அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே நோன்பு வச்சுட்டு எப்பயும் போல் அஃப்ரீனை ஸ்கூலுக்கு அமிச்சாச்சு. எப்பயும் போல தான் நம்ம வீட்டில் சில வேலைலாம் இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு நானும் நமாஸ் படித்து முடிச்சுட்டேன். காலையில் பாப்பாவுக்கு பால் காய்ச்சினது மட்டும் மிச்சம் இருந்துச்சு. அதை சூடு பண்ணி வச்சுட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ஏன்னா நோன்பு திறக்க ரெடி பண்ணணும்ல. ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கஸ்டர்ட் பவுடரில் ஏதாவது ஒரு ரெசிபி செஞ்சு போடுங்கன்னு சொல்லிட்டு. நான் இன்றைக்கி அதான் ட்ரை பண்ண போகிறேன். எல்லா திங்ஸும் எடுத்து வச்சாச்சு. பாப்பாவுக்கு வந்துட்டு கலர் ட்ரெஸ்ஸும் எடுத்து வச்சாச்சு. ஏன்னா கீழே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடுவா அப்படின்னு. வீடையும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா நம்ம வந்தவொடனே குக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல, அதுக்காக வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம கீழே போயிடலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி சமோசா ஷீட் இருக்கும்ல, அதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுவும் மில்க் மேடும் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி தான் நம்ம ஒரு டெசர்ட் பண்ண போகிறோம்ல, அதுக்கு மில்க் மேட் தேவைப்படுது. இதில் வந்துட்டு ஒரு 50 ஷீட் இருந்துச்சு. சரி, இதை எடுத்து வச்சுட்டு நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு அரை லிட்டர் பால் எடுத்து ஊற்றியாச்சு. நம்ம வந்துட்டு கஸ்டர்ட் பவுடர் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தோமோ, அது வந்துட்டு மேங்கோ ஃப்ளேவரு. மேங்கோ ஃப்ளேவர் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ வந்துட்டு பால் நல்லா பொங்கி வர்றதுக்குள்ளே ஒரு 2 ஸ்பூன் எடுத்து நம்ம கரைச்சி எடுத்துக்கிறலாம். இதுக்கு வந்துட்டு ப்ரெட்டும் நான் எடுத்திருக்கேன். நல்லா வருமோ நல்லா வராதான்னு சொல்லிட்டு நானே தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக வந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன சொல்கிறது, ஒரு ஏதாவது ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யணும்னு வைங்களேன், இதை செஞ்சு வச்சோம்னா ரிச்சாகவும் இருக்கும், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அப்படியே வந்துட்டு இங்கிட்டு வந்துட்டு சர்பத் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு லெமன் பாருங்களேன், ஆரஞ்சு சைஸ் அளவுக்கு பெருசாக இருந்துச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா நான் நோன்பு வைக்கலன்னு சொன்னதுக்கு நிறையா சிஸ்டர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வேணும்னு பண்ணலை சிஸ்டர், சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான். இல்லைன்னு வைங்களேன், நான் பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணும்போது கூட நான் நோன்பை விடவே மாட்டேன். நேற்று அந்த மாதிரி இருந்துருச்சு, அது தப்பு தான். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நோன்பு வைக்கிற பிளானில் தான் இருந்தோம். ஆனால் எப்படி சேஞ்ச் ஆச்சுன்னு தெரியல. அஃப்ரீன் அத்தாவுமே பார்த்தீங்கன்னா டெலிவரி ஜாப் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம், இந்த டைமில் கஷ்டம். ஏன்னா அலையணும்ல, அப்போ கூட நோன்பு விடவே மாட்டாங்க. அவங்களுக்கு நோன்பு விடுறதும் பிடிக்கவே பிடிக்காது. கடைசி டைமில் வந்துட்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. அங்கிட்டு இங்கிட்டு பாப்பா கூட்டிகிட்டு அலையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சேஞ்ச் பண்ணோமே தவிர, வேணும்னு யாராச்சும் நோன்பு விடுவாங்களா? அதுவும் இந்த மாதம் கண்டிப்பாக யாராவது விடுவாங்களா? தெரியாமல் பண்ண தப்பு தான். இன்ஷால்லா வந்துட்டு அதை வந்துட்டு இனிமேல் பண்ணவே கூடாது. பண்ணக்கூடாது தான் மோஸ்ட்லி வந்துட்டு அது கடமையான நோன்பு நம்ம பண்ணவே கூடாது. சரி, சாரி சிஸ்டர், உங்க யாருக்காச்சும் ஹர்ட் ஆயிருந்துச்சுன்னா சாரி. அப்படியே பார்த்தீங்கன்னா பால் ஊற்றி அந்த கஸ்டர்ட் பவுடர் 2 ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம பால் நல்லா பொங்கிருச்சா, அதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கலாம். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு தோசைக்கல் வச்சுட்டு ப்ரெட் இருக்கும்ல, அதை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறலாம். நம்ம அம்மா வீட்டு தோசைக்கல் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது வந்துட்டு அவங்க அம்மா அவங்களுக்கு சீராக கொடுத்தது, சீரானா அவங்களுக்கு கிஃப்டாக கொடுத்தது. அது அப்படியே இன்னமும் வச்சுருக்காங்க. எங்கள் அம்மா சேஞ்ச் பண்ணவே இல்லை. இப்போ வந்து சர்க்கரை போட்டுக்கிறலாம். சர்க்கரை வந்துட்டு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்களோ அது தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க.
கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும், ஸ்வீட் தானே, அதனால் வந்துட்டு நல்லா அதிகமாக போட்டுக்கிறலாம். நீங்கள் கஸ்டர்டு என்ன சொல்கிறாங்க, அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுறதா இருந்தால் இதை வந்துட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு இதில் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி போட்டிங்கன்னா அவ்வளோதான். அதுதான் ஃப்ரூட்டு என்ன சொல்கிறாங்க, ஃப்ரூட் கஸ்டர்ட் பேர் எனக்கு தெரியல, ஆனால் அப்படி தான் பண்ணுறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நெய்யை ஊற்றிட்டு ப்ரெட்டை வந்துட்டு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அதோட கலரே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. தண்ணி என்ன சொல்கிறது, அந்த பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணல, அப்போயும் நல்ல ஒரு எல்லோ கலரில் இருந்துச்சு. அதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே மாம்பழம் சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. இங்கிட்ட நல்லா டோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணலாமா? நம்ம மில்க் மேட் வாங்கி வச்சுருக்கோம்ல, அதை வந்துட்டு ப்ரெட்டில் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கிறலாம். நான் என்ன யோசிச்சேன்னா, செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த மில்க் மேட் அப்ளை பண்ணுறோம்ல, அதுக்கு மேலேயே வந்துட்டு அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கஸ்டர்டு, அதையும் அப்ளை பண்ணோன்னு வைங்களேன், இன்னமும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு ஒவ்வொரு ப்ரெட்லேயும் மில்க் மேட் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு கடைசியில் மேலாப்பில் ஊற்றி விட்டுட்டேன். நீங்கள் பண்ணுறதா இருந்தால் ஒரு ப்ரெட்டுக்கும் நடுவில் கூட வைங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதான். ஒரு 4 ப்ரெட் தான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் செய்கிறோம்ல, வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்ல, அதனால் ஒரு 4 ப்ரெட் மட்டும் வச்சு நான் செஞ்சு பார்த்தேன். எல்லாத்துலேயும் மில்க் மேட் ஊற்றி நம்ம செட் பண்ணியாச்சா. நம்ம கஸ்டர்டில் செஞ்ச இது பேர் எனக்கு தெரியலை, அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அதை தூக்கி இப்போ வந்துட்டு மேலாப்பில் ஊற்றிடலாம். அப்புறம் என்ன, நமக்கு தெரிஞ்ச டிசைனில் வந்துட்டு என்ன சொல்கிறது, டெக்கரேஷன் பண்ணிக்கிற வேண்டியது தான். ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ஹிஜாப் போடுங்க, நோஸ் பீஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்ஷால்லா வந்துட்டு நான் ஹிஜாபை கண்டினியூ பண்ணுறேன் சிஸ்டர். நோஸ் பீஸ் போடுறது பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட்க்கு அவ்வளோவா இஷ்டம் இருக்காது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் ஹிஜாப் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறீங்க, நல்ல விஷயம் சொன்னால் கண்டிப்பாக நான் அக்செப்ட் பண்ணிக்கிடுவேன். இன்ஷால்லா பார்த்தீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோலேருந்து பாருங்களேன், முடிஞ்ச வரைக்கும் நான் ஹிஜாப் போட்டு தான் வீடியோ போடுவேன். முடிஞ்ச வரைக்கும் இல்லை, ஹிஜாபே கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். எனக்கு ஷால் வந்துட்டு ப்ராப்பராக கட்ட தெரியாதா, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஹிஜாப் வந்துட்டு சட்டுன்னு எடுத்து போடுறதுக்குள்ளே ஷாலை போட்டுட்டு அப்படியே வீடியோ எடுத்துடுறது. அவ்வளோதான் சிஸ்டர். நோஸ் பீஸ் ஆனால் நான் போட மாட்டேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக பாதாம் வந்துட்டு நல்லா குட்டி குட்டியாக அந்த மாதிரி பண்ணி வச்சுருந்தேன்னா அதையும் மேலே போட்டுட்டு அப்படியே வச்சுட்டேன். இது செட்டாக நோன்பு திறக்கிறதுக்குள்ளே செட் ஆகி சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சிஸ்டர் கேட்டனால நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. மீத கொஞ்சம் க்ரீம் இருந்துச்சு, அதை அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சமோசா சீட்டையும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 சமோசா போதும். நான், என்னோட அண்ணன், அஃப்ரீனத்தா, எங்கள் அம்மா தானே. ஒரு ஆளுக்கு ஒன்று ஒன்று தான் சாப்பிடுவாங்க. மோஸ்ட்லி நோன்பு திறந்துட்டாலே சாப்பிடவே முடியாது. நிறையா செஞ்சு வைப்போம், ஆனால் அவ்வளோவா சாப்பிட முடியாதுல்ல. நோன்பு திறக்கிறதுக்கும் அப்படி தான், எப்படி சொல்கிறது, நோன்பு வைக்க டைமும் அப்படி தான். உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு சட்டுன்னு பார்த்தா எதுவுமே இல்லை. சடனாக பிளான் பண்ணனால வெங்காயம் மட்டும் வதக்கிட்டு இதுலேயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு கொஞ்சமாக மிளகா பொடி போட்டு வதக்கி விட்டுட்டு அப்படியே கூட நீங்கள் ஸ்டஃப் பண்ணலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து முட்டை 2 ஊற்றிக்கிட்டேன், கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு முட்டை ஊற்றிக்கிட்டேன். உங்கள் வீட்டில் சிக்கன் இருந்துச்சுன்னா இந்த டைமில் வந்துட்டு சிக்கனை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டோன்னு வைங்களேன், அதுவும் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிடலாம். அவ்வளோதான், நம்ம ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிருச்சு.
உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்குன்றனால நம்ம எண்ணெய் அவ்வளோ ஊற்ற வேணாம், ஏன்னா எண்ணெயில் தானே நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். கடைசியில் பெப்பர் தூவிட்டு சூப்பராக நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணியாச்சு. என்னோடய அம்மாக்காக நான் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா டீயும் போட்டுட்டேன். அவங்களுக்கு எனக்கும் பார்த்தீங்கன்னா தொழுது முடிச்சுட்டு, மஹரிப் தொழுது முடிச்சுட்டு அந்த டீ குடித்தாதான் கொஞ்சம் அந்த தலைவலி இல்லாத ஃபீல் இருக்கும். ஏன்னா காலையிலேருந்து குடிக்க மாட்டேங்கிறேன். சகர்லேயும் இப்போல்லாம் ஸ்கிப் பண்ணிடுறது, ஏன்னா அஃப்ரீனத்தை வேணான்னு சொல்கிறாங்களா, அதனால் நான் மட்டும் என்னத்தை நமக்கு மட்டும் டீ போட்டு குடிக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவேன். அவ்வளோதான், நம்ம ஸ்டஃபிங்கும் ரெடி பண்ணியாச்சு. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் அந்த கஸ்டர்ட் க்ரீம் இருந்துச்சுல்ல, அதில் வந்துட்டு ஏதாவது ஃப்ரூட்ஸ் போட்டு வைக்கலான்னு பார்த்தா இன்றைக்கி ஃப்ரூட்ஸும் நம்ம வீட்டில் இல்லை, வாழைப்பழம் மட்டும் இருந்துச்சா. சரி அதுவும் நல்லா தான் இருக்கும்ல, அதனால் அதை வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் கூட வாழைப்பழம் போடுறோமே நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு நினச்சேன். பட் நல்லா இருந்துச்சு. இதில் ஆப்பிள், மாதுளைப்பழம் அதெல்லாம் நிறையா ஃப்ரூட்ஸ் போட்டு தான் சர்வ் பண்ணுறாங்க. உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கூட போட்டுக்கோங்க, சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான். இன்னொரு என்ன சொல்கிறது, நம்ம செஞ்ச ஒரு இதுலேயே ரெண்டு ரெசிபியும் செஞ்சாச்சு. இதை வந்துட்டு நல்லா ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி வச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், அப்படியே ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா, சமோசாவில் வந்துட்டு ஃபில் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சா. சமோசா சீட்டும் கடையில் வாங்கியாச்சு. ஆனால் இந்த ஷீட் வந்துட்டு அவ்வளோவா டேஸ்டியாக இல்லை, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. என்ன சொல்கிறது, நம்ம ஃபோல்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. ஷீட் ரெடி பண்ணாத தெரியாதவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் டேஸ்ட் பார்த்திங்கன்னா அந்த மைதா மாவில் செய்வோம்ல அந்த மாதிரி டேஸ்ட் இல்லை, ஒரு மாதிரி டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. மற்றபடி எல்லாம் ஓகே தான். அந்த லேயர் எனக்கு அவ்வளோவா பிடிக்கல, டேஸ்ட் பிடிக்கல. வாங்கியாச்சு, என்ன பண்ணுறது, வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல, ஆனால் செஞ்சு தான் ஆகணும். அதெல்லாம் அதெல்லாம் எல்லாமே எடுத்து வச்சுட்டு வீடையும் பெருக்கி விட்டுட்டேன். அஃப்ரா குட்டி வந்துட்டு மத்தியானம் வந்தாங்க. வந்தோடனே தூங்கிட்டாங்களாம். ஏன்னா காலையில் வெள்ளனே எந்திரிச்சிட்டா. ஒரு 1:30 மணிக்கு கீழே அம்மா வீட்டுக்கு வந்தா. மேடம்க்கு வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டு பூ வச்சு விட்டாங்க போல இருக்கு, அதை வச்சுட்டு அழகாக தூங்கிட்டு இருந்தாங்க. அதோட நான் வேலையை முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம படித்து முடிச்சாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 5:45 இருக்குமா. சரி சமோசாவை சுட்டு எடுத்துடலான்னு சொல்லிட்டு சுட்டு எடுத்தேன். பார்க்க எப்படி இருக்குது, கிறிஸ்பியாக நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் மட்டும் கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்துச்சு. எமர்ஜென்சிக்கு வேணால் வாங்கி செஞ்சுக்கலாம், அப்படி தான் இருந்துச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த டெசர்ட்டுன்னு வச்சுக்கலாமா, நம்மளுக்கு அதான் டெசர்ட்டு. அது வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. பருப்போடு மட்டும் ஒரு 50 ரூபாய்க்கு கடையில் வாங்கிக்கிட்டோம். எல்லா ரெசிபியும் எதுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு பருப்போடு மட்டும் 50 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. இன்றைக்கி சர்பத் தான் போட்டிருந்தேன். அப்புறம் நோம்பு கஞ்சி அஃப்ரீன் நம்ம வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. எப்பயுமே அஃப்ரீன் நம்ம தான் வாங்கிட்டு வருவாங்க. நேற்று பள்ளியில் மைசூர் பாக்கு கொடுத்தாங்களா, எங்கள் அம்மா அதை எடுத்து வச்சுருந்தாங்க. தண்ணியெல்லாம் அள்ளி வச்சாச்சு, அவ்வளோதான். அவங்க தராவியா தொழுகு போகும்போது கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. அப்புறம் லட்டு நம்ம வீட்டில் இருந்துச்சு, அதையும் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான், நோம்பு திறக்க எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இதுதான் அப்படியே அப்படியே ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. நோம்பெல்லாம் திறந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அஃப்ரீன் அம்மா வந்துட்டு படிக்க சொல்லிட்டு அவங்க அக்கா கிட்டே உட்காந்து அவளும் என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தா. சரி ரெண்டு பேரும் ஏதாச்சும் பண்ணுங்க, நான் சகருக்கு ரெடி பண்ணணும்ல, அதனால நான் கிச்சனுக்கு போக போகிறேன். அப்படியே அஃப்ரீனையும் பார்த்துக்க சொல்லிட்டு இப்போதான் பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின் டாஸ்கே இருக்குது, என்ன குழம்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு இருக்கவே இருக்குது. நமக்கு என்ன குழம்பு வைக்கிறது ஐடியா இல்லைன்னு வைங்களேன், பருப்பு எடுத்து சாம்பார் வச்சிட வேண்டியது தான், வேற என்ன பண்ண முடியும். என்ன சொல்கிறது, நான்வெஜ் இன்றைக்கி நான் செய்யலை. நான்வெஜ்னால் பிரச்சனையே இல்லை, ஒரே வேலையாக முடிஞ்சிடும்ல. அது இல்லாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது தான் என்ன குழம்பு வைக்கும் போது நமக்கு தோணும் போது ஃபஸ்ட்டு தோன்றது சாம்பார் தான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பருப்பையும் வேக வச்சுட்டு அங்கிட்டு முட்டையை அவிய போட்டுட்டு இன்றைக்கி உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறேன். அவ்வளோதான். நம்ம வீட்டில் சகருக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார், முட்டை, உருளைக்கிழங்கு ஃப்ரை. உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிக்கன் 65 பவுடர் இருக்கும்ல, அது போட்டேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக நல்லா தான் இருந்துச்சு. எப்பயும் போல் கடுகு உளுந்த பருப்பு எல்லாம் போட்டுட்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சாச்சு. அதையும் போட்டுட்டு சிக்கன் 65 போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணும்னு வைங்களேன், சூப்பராக ரெடி ஆயிரும். எல்லாருக்குமே உருளைக்கிழங்கு செய்ய தெரியும்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் அப்படி அப்படியே பார்த்துட்டு பாப்பாவையும் படிக்க வச்சுட்டு இருந்தேன். எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்து தான் இருக்கான். இந்த மந்த்து முடிச்சு லீவ் விட்டுருவாங்க, ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சேன். பட் இல்லை, நெக்ஸ்ட் மந்த்து தான் எக்ஸாம் இருக்கா. நேற்று பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு எனக்கு. ச்சே, நம்ம புட்டுட்டோமே ஒரு நோம்பை. அந்த நோம்பு வச்ச ஃபீல்லையே தான் இருந்தோம், இருந்தாலும் எதுக்கு வேஸ்ட்டாக விட்டுட்டோம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீலிங்காக தான் இருந்துச்சு. மனசால கஷ்டமாக இருந்துச்சு. இன்ஷால்லா வந்துட்டு மாற்றிக்கிறணும். உண்மையாக சொல்லப்போனால் நான் ஒரு நோம்பு எப்பயுமே விடுவேன். அது வந்துட்டு நான் ட்ரெஸ் எடுக்க போவோம்ல, அன்றைக்கி மட்டும் நான் விடுவேன். பொய்யும் சொல்லக்கூடாது, நான் வந்துட்டு நோம்பு வச்சுட்டு என்ன சொல்கிறது, வீடியோக்காக பொய்யும் சொல்லக்கூடாதுல்ல. நான் எப்பயுமே ஒரு நோம்பு வந்துட்டு விட்டுருவேன். ட்ரெஸ் எடுக்க போகும்போது எனக்கு முடியாது, பாப்பாவை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லாகவே எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுவேனா, அதனால் எனக்கு புரியாது. சம்டைம்ஸ் வந்துட்டு நோம்பு வச்சுட்டும் போயிருக்கேன். அது வந்துட்டு ஒரு மாதிரி கேர் ஆயிரும் பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணுறனால. அதனால் நான் அந்த டைம் விட்டுட்டு போயிருக்கேன், பொய் சொல்லக்கூடாதுல்ல. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெண்டு குட்டீஸ்க்கு வந்துட்டு சாப்பாடு கொடுக்கணும். அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அவ்வளோதான். நம்ம வீட்டோட பேசும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிறலாம், அவ்வளோதான். என்ன நல்லா லேசாக்குவான்னு சொல்லிட்டு விட்டுற வேண்டியது தான். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா பாலையும் காய்ச்சி வச்சுருந்தேன். அதுக்கு தயிர் ஊற்றி வைக்கணும். தயிர் வந்துட்டு அஃப்ரீன் அத்தா மட்டும் எடுத்துக்கிடுவாங்க சகர் டைமில். நான் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன், எனக்கு கோல்ட் ஆயிரும், அதனால் நான் சாப்பிட மாட்டேன். தயிர் ஊற்றி வச்சிட்டேன்னு வைங்களேன், வேலை முடிஞ்சிச்சு. அதே மாதிரி அந்த ஹிஜாப் கூட கோச்சுக்காதீங்க சிஸ்டர், நான் கண்டிப்பாக ஹிஜாப் ஃபாலோ பண்ணுறேன். ஆனால் நோஸ் பீஸ் நான் போட மாட்டேன், இது வரைக்கும் போட்டதும் கிடையாது. அஃப்ரீன் அத்தாக்கும் அந்த நோஸ் பீஸ் போடுறது மட்டும் பிடிக்காது. ஹிஜாப் அவங்களே சொல்லுவாங்க, ஹிஜாப் கட்டி தான் வீடியோ போடியாசுன்னு சொல்லுவாங்க. எனக்கு ப்ராப்பராக கட்ட தெரியாதனால ரெண்டு ஹிஜாப் வச்சிருக்கேன், மாற்றி மாற்றி போட்டு தான் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். இப்போ டக்குன்னு ஷால் போட்டுட்டு அப்படியே போட்டுறது தான், பாப்பா ஃப்ரீயாக இருக்கிற டைமில் அப்படியே போட்டுறது. இன்ஷால்லா அதையும் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோலேருந்து. வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். ஆனாலும் பாருங்கள், அஃப்ரா குட்டி தண்ணியை எல்லாத்தையும் ஊற்றி வச்சுருக்காங்க. ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டேன். கீழே மாவு போட்டு விட்டாச்சு. இப்போ பாயை போட்டு ரெண்டு பேரும் படுக்க வைக்கணும். அதுக்கு முன்னாடி இஷா தொழுது முடிச்சிட்டேன்னு வைங்களேன், மனசு நிம்மதியாயிரும்ல. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா மேடமும் வந்துட்டாங்க. வெளியில் விளையாண்டுட்டு இருந்தாங்க அக்காவும் தங்கச்சியும். அவள் அக்காவை கூப்பிடு படுக்கலான்னு சொன்னோன்னே வேகமாக போய் கூப்பிடுவா பாருங்களேன். அஃபீனே அப்படி அழகாக கூப்பிடுவா. அஃபீனக்கா பேர் சொல்லி எல்லார் பேரும் சொல்கிறா மாஷா அல்லா. அவ்வளோதான். இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. இனிமேல் சகல எழுந்திரிச்சு நோன்பு வைக்க வேண்டியதான். ரெண்டு குட்டிஸையும் தூங்க வச்சுட்டு ஒரு 10:30 மணி மேலே தான் நான் சாப்பிடுவேன். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த லைட்டெல்லாம் ஆன் பண்ணக்கூடாது, இல்லைன்னு வைங்களேன் நம்ம சின்ன குட்டி வந்துட்டு எந்திரிச்சிருவாங்க. கிச்சன் லைட்டை மட்டும் போட்டு வச்சுட்டு அப்படியே சாப்பிட்டு முடிச்சிடுவேன். அவ்வளோதான்.
ஏதாவது வந்துட்டு உங்களுக்கு ஹர்ட் ஆயிருந்துச்சுன்னா சாரி. இன்ஷால்லா வந்துட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.